இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் திருவசனம். அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவர், அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் இயேசு யார் தெரியுமா? எப்போதும் உங்களை மகிழ பண்ணுபவர், உங்களை ஆசிர்வதிப்பவர், உங்களுக்கு உண்டானதை விருத்தியாக்குபவர். அது எதுவுமாய் இருந்தாலும், உதாரணமாக உங்கள் படிப்பு, வேலை, பிள்ளைகள் காரியம், வியாபாரம், வீடு, மனை, எதுவாக இருந்தாலும் அனைத்திலும் உங்களை முதன்மையாக வைக்க நினைப்பவர். ஒரு சில நேரங்களில் நீங்கள் எண்ணலாம், எங்கே என் வாழ்க்கையில் எந்த ஒரு ஏற்றமும் இல்லை, வளமை இல்லை, சந்தோஷம், அதிர்ஷ்டம் எதுவுமே இல்லை என்று வருத்தத்துடன் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஓர் வாக்கு தத்தத்தை நம் ஆண்டவர் தருகின்றார். அது என்னவென்றால், அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவர், அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர் என்று. தாழ்ந்து போனவர்களாக, சிறுமைப்பட்டவர்களாக உணரும் உங்களை தேவன் ஆயிரம் மடங்கு உயர்த்துவாராம். அற்பமான நிலையில் உள்ளேனே என்று எண்ணுபவர்களை அவர்களே நினைக்காத வண்ணம் ஆற்றல் மிகு பலம் கொண்ட இனமாக மாற்றுவாராம். இதை நான் நிச்சயமாக ஏற்ற நேரத்தில் விரைவாய் தீவிரமாய் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார் நம் இயேசு. இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொண்டு இதை தினமும் சொல்லி சொல்லி உங்கள் ஜெபத்தில் ஜெபியுங்கள். கட்டாயம் அற்புதம் நடப்பதை காண்பீர்கள். இயேசு எல்லாவற்றிற்கும் ஓர் நேரத்தையும் குறித்து வைத்திருக்கின்றார். உங்களுக்கு திருமணம் நடக்க ஓர் காலம், உங்களை வேலையில் உயர்த்த மற்றொரு காலம், குழந்தை வரம் கிடைக்க ஒரு காலம், சொந்த கார் வீடு வாங்க ஒரு காலம் என்று வைத்திருக்கின்றார்.
நீங்கள் எண்ணுவதற்கும் கேட்பதற்கும் முன்னரே உங்கள் தேவைகள் என்ன என்பதை நான் அறிவேன் என்று இயேசு கூறியிருக்கிறார் அல்லவா? எனவே நிச்சயம் உங்கள் படிப்பு, பிசினஸ், வாழ்க்கை அனைத்தும் ஆசிர்வதிக்கப்படும். நம்பிக்கையாயிருங்கள். இன்று நாம் ஓர் விதையை விதைக்கின்றோம் என்றால் நாளையே அதன் கனியை சுவைக்க முடியாதே. அது செடியாகி மரமாகி பூ வந்து பிறகு காயாகி இறுதியில்தான் கனி தரும். அதுவரை நாம் அந்த செடியை பாதுகாக்க வேண்டும். உரமிட்டு நீர் ஊற்றி வேலி போட்டு நம்பிக்கையுடன் பராமரித்து வரும்போது நிச்சயம் கனி தரும். வசந்தத்தின் காலம் வரும். அப்போது சாகுபடி ஆசிர்வாதமாயிருக்கும். அப்படித்தானே? ஜெபிக்கலாமா? இயேசுவே, சிறுவர்களாகிய எங்களை ஓராயிரமாய் பெருகச் செய்யும் கிருபைக்காய் துதிக்கின்றோம். அற்பமான எங்களை ஓர் ஆற்றல் மிகு மக்கள் இனமாக மாற்றுவேன் என்று உமது வார்த்தையை சொந்தமாக்கிக் கொண்டு அது நிறைவேற ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.